அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்ஸஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு ஒரு மாத காலகட்டமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அமைப்பில் வந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ரொம்ப முக்கியம். எல்லா கிரகங்களும் ரொம்ப முக்கியம். ஆனால் அதில் மிக முக்கியமாக இளவரசன், நவகிரகத்தில் இளவரசன் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை தளபதினு எடுக்கலாம். இளவரசங்கிறத விட தளபதினு எடுக்கலாம். நவகிரக தளபதியில் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு அடுத்ததாக வந்து செவ்வாய் எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய அமைப்பு ரொம்ப மிக முக்கியமானது. இப்போ கலியுகத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வாராகி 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 ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இப்படி இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த கிரக காலங்களில் ஒரு ஒரு நாளையும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தில் கோச்சார நிலைகள் இருக்கும் இல்லையா? அந்த கோச்சார நிலைப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த நபர்களுக்கு தகுந்த மாதிரி இயற்கை அந்த கிரகங்கள் வந்து அந்த விஷயங்களை புகுத்தி அதை வெளியே எடுத்துகிட்டு வரும். அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். ஸோ எந்த பயிற்சி நடந்தாலும் நீங்கள் ஒரு மூணு விஷயத்தை மனசில் வச்சுக்கிடணும். ஒன்று லக்னம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன். இந்த லக்னத்தை நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்மளால் ஒரு ஸ்டடி பண்ணி மற்ற விஷயத்தை கொண்டு வந்துட முடியும், மேலே ஜெயிச்சு விடலாம். லக்னம்ங்கிறது தான் நம்ம சொல்கிறோம், தலை ரொம்ப மிக முக்கியமானது. அதுக்குள்ளே என்ன விஷயத்தை நீங்கள் போடுறீங்களோ அதை பொறுத்து தான் இந்த சூரியனும் சந்திரனும் இயங்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியனுங்கிறது ஆத்மா, சந்திரனுங்கிறது மனசு. அப்போ உள்ளே போடுற விஷயம்தான் நம்மளை ஆட்டி படைக்குங்கிறத நீங்கள் மனசில் தெளிவாக புரிய வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த பயிற்சி பே விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி இதை பேசுகிறேன் நான். எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லது நடக்குதோ நடக்கலையோ கெட்டது நடக்குதோ எதுவாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள் இருந்து நடத்துவது இறைவன். கிரகத்தினுடைய இறைவனுடைய தளபதியாக சேவர்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ போடக்கூடிய எண்ணங்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நம்மளை யார் வேணால் நல்லது பேசணும், யார் வேணால் கெட்டது பேசணும், எதுக்குமே நீங்கள் வந்து மதிமயங்காமல் நீங்கள் பாட்டு உங்கள் ரூட்டில் கரெக்டாக உங்கள் எண்ணங்களை பார்த்து போய்கிட்டே இருக்கணும்.
ஸோ அதனால் இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய், சாரி சூரியன் சந்திரன் லக்னம், இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் பலப்படுத்திட்டீங்க அப்படின்னா எல்லா சுற்றி இருக்கிற அத்தனை கிரகபாவங்களும் ஓப்பன் ஆகிடும். அதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய ஒரு சூக்ஷம். அதெல்லாம் பின்னாடி நம்ம பேசுவோம் ஒன்று. இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஜாதகத்திலுமே வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். செவ்வாயின் கூற்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் கிடையாது, பல விஷயம் இருக்குது. செவ்வாய்னா வந்து நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அந்த பூமிகாரகன் பூமிகாரகன் அப்படின்னு. செவ்வாய் பூமி மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் உண்டு. செவ்வாய்னாவே என்ன தெரியுமா? நெருப்பு, சாரி என்ன சொல்கிறது, ஒரு உக்ரம் அப்படி வச்சுக்கிடலாம். சூரியன் நெருப்பு அப்படின்னா அப்போ செவ்வாய் யார் அப்படிங்கிற ஒரு தாற்பயம் வருது. அப்போ சூரியன்னா நெருப்புன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ செவ்வாய்னா அப்படி யார், அப்போ சூரியன்லேருந்து வந்தது யார் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் உள்ள வரும். அப்போ செவ்வாய்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியும். சிவனுடைய வேர்வை தொழிலிருந்து வந்தது செவ்வாய்னு எடுத்துக்கலாம். சிவன்னாவே உக்ரம், நெருப்பு. அப்போ அந்த உக்ரத்துலேருந்து வெளியே வரக்கூடிய ஆள் எப்படி இருப்பார் அப்படின்னா அதை விட இன்னும் நெருப்பாக இருப்பார், ரொம்ப உஷ்ணம் இப்படி வச்சுக்கலாம். அப்போது நெருப்புக்கும் உஷ்ணத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டுங்கிறத புரிஞ்சுக்கணும். சூரியன்னா நெருப்பு, செவ்வாய்னா அந்த நெருப்பில் இருக்கக்கூடிய உஷ்ணம், அந்த தீ ஜுவாலை எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுப்பவர் செவ்வாய். அப்போ செவ்வாய் எதில் உச்சம்? மேஷத்தில். சாரி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உச்சத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக எல்லா விஷயத்திலுமே மகரத்தில் உச்சம். ஆனால் அதே செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இதாகிறாரு? சூரியனில். அதே சூரியனில் யார்? ச மேஷத்தில். மேஷத்தில் யார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமாக இருப்பார்? சூரியன் உச்சமாக இருப்பார். அதே போல் மேஷத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி, கடகத்தில் நீசம். இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு மாதிரி உச்சம் நீச்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். ஏன் இதை சார் பேசணும் அப்படின்னா புரிஞ்சுக்கிங்க. மேஷத்தினுடைய வீடே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அதிபதி சூரியன். அப்போ சூரியன் எப்படி இருக்கும்? நெருப்பாடு நெருப்போடு இருக்கும். அப்போ அதில் செவ்வாயும் ஆட்சியும் வந்துருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? சொல்ல வேண்டாம். அந்த நபர் மேஷ மேஷ லக்னத்தில் இருக்கிற ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எப்போ பார்த்தாலும் அந்த மண்டை சூட்லேயே இருப்பாங்க, கடற்கடு கடற்கடன்னு இருப்பாங்க. ஏதாவது வந்து பேச வெளியில் மட்டும் சிரிச்சுட்டே இருப்பாங்க. அந்த உள்ள மண்டை உஷ்ணம் வந்து தக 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 தகன்னு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் எப்பயுமே உங்களுக்கு வந்து மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அதிக கோபம் ஆகாது. அதிக கோபப்பட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நரம்பெல்லாம் டப்பு டப்புன்னு பாதிக்கப்படும். ஸோ அதனால் உஷ்ணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், ரொம்ப மிக முக்கியம். அதனால் மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் கண்டிப்பாக வந்து பௌர்ணமி தினங்களில் போய் கண்டிப்பாக நீர்நிலைகளில் குளிப்பது உங்களுக்கு உத்தமம். சரி, பயிற்சிக்கு போகிறதுக்கு ஒரு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணுங்கிறது தாத்பரியம். ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பயிற்சி ரொம்ப மிக முக்கியமாக வருது. கிரகங்களில் நம்ம வந்து நம்ம உதயம் அஸ்தமனம் இதெல்லாம் எல்லாம் பேசுகிறோம். வக்கர பயிற்சி, வக்கர நிவர்த்தி, இது மாதிரி நிறைய விஷயங்களை பேசினாலும் கூட நான் ஏற்கனவே சொல்கிறது கிரகங்களை தளபதி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாய் வந்து வீடு நிலம் பத்து மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. செவ்வாய்க்கு நிறைய தாத்பரியங்கள் உண்டு. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்துக்கு அதிபதியாக இருக்கார். ரத்தத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அந்த செல்களை உற்பத்தி பண்ணுறவர் அவர் தான். விந்தணுக்களுக்கு உற்பத்தி அவர் தான்.
சாப்பிட்ற சாப்பாடு கேரட்டு, பீட்ரூட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கார். அதே மாதிரி மிலிட்ரி, இராணுவம், இப்படி பல விஷயங்களில் வந்து செவ்வாய் இது இருக்குது. வெறும் பூமியை மட்டுமே பிடிச்சிட்டு நிற்கக்கூடாது. அப்போது தைரியம், துணிச்சல், அதாவது எதையும் தைரியமாக எதிர்த்து பேசக்கூடிய ஒரு ஆற்றல், இப்படி எல்லாமே வந்து வரும். ஜோதிட கணக்கின்படி பார்க்கும்போது செவ்வாய் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தற்போது மீனராசியில் இருக்கார். ஜூன் ஒன்றாம் தேதி வந்து மீனராசியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு வந்து உள்ளே வராரு. அதனால தான் நான் சொன்னேன், மேஷராசியில் வந்து சூரியனும் உச்சமாக இருப்பார். அதோட செவ்வாய் சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உக்ரமும் உஷ்ணமும் சேர ஆரம்பிச்சிடும். அப்போ மண்டை சூடாக இருக்கும். அதனால் வந்து மேஷ லக்னக்காரர்கள் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிறகு ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசியில் இருப்பார். மேஷத்தில் தான் செவ்வாய் பயிற்சி தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்குமே அது எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்குது, அதில் எந்த மாதிரியான பலன்கள் எப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்க கொடுக்க போகிறார் செவ்வாய் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா செவ்வாய் ரொம்ப மிக முக்கியங்க. ஏன்னா ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் ரொம்ப மிக முக்கியம்னு சொல்லி சொல்லுவாள். அதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா இந்த செவ்வாய் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணிச்சல், அந்த கம்பீரம், இந்த ஆண்மை தன்மை, இது எல்லாத்தையுமே நிர்ணயிக்கிறது அவர் தான். அப்போது மேஷராசிக்காரர்கள் இந்த கிரகங்களுடைய சேனாதிபதியாக இருக்கக்கூடிய பயிற்சி வந்து சாதகமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு விஷயம் சேரும்போது வந்து முடங்கி கிடந்த விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணி விடுவார். அதாவது தடுக்க தடைப்பட்ட விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணாலும், அதாவது வேலை, பொருளாதாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆக்டிவேட் பண்ணாலும் நான் சொன்ன மாதிரி இந்த கோபத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேஷ லக்னத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து வந்து நல்ல காலகட்டம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் உண்டு. தொழில் ரீதியாக புதிய வெற்றிகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் வரும். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு வந்து கண்டிப்பாக செவ்வாய் பகவான் நல்ல அமைப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மேஷங்கிறது யாருடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீடு. அப்போ அதனால் அந்த செவ்வாய்ங்கிறது யாரு? முருகப்பெருமான். அப்போ பழனி முருகனை வந்து வழிபடுவது உங்களுக்கு முதல்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ முதல்ல அந்த பழனி முருகனை நீங்கள் வழிபட ஆரம்பிங்க மேஷம். அதுக்கடுத்ததாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா தனுசு. இப்போ தனுசு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பயிற்சி வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். ஆல்ரெடி இவங்க வந்து சூட்டில், மண்டை சூட்டில் இருக்கிற ஆளுங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் லொல்லுன்னு, ஏன்னா உக்ர ராசி இது தனுசு, உக்ரத்தில் இருப்பாங்க. ஸோ அதனால் இவங்களை வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தனிச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா லெவல் லெவல்னு கற்றுக்கிட்டே இருப்பாங்க தனுசு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல்ல இருந்து விலப்படணும். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து ரிலீஃப் ஆகலாம். பணியிடத்தில் அந்த ஊதிய உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளால் உங்களுடைய விஷயங்கள்லாம் ரெகனைஸ் பண்ணுறதுக்கு, அங்கீகாரம் பண்ணுறதுக்கு அமைப்பு இருக்குது. கோ ஒர்க்கர்ஸ் மூலியமாக கண்டிப்பாக ஆதாயம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த அந்த ப்ரமோஷன் அதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு. பண வரவு வந்து கொஞ்சம் சுமூகமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உறவினர்கள் நண்பர்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக சப்போர்ட் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்த அடுத்த ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன ராசிக்காரர்கள். இந்த மீனத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இதனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னா பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். மீனத்துக்கு புதிய வருமான ஆதாரங்கள்லாம் உருவாக்கி தரப்போகுது. நிதிநிலை ஆதாயத்திற்கு உண்டான வலுவான அமைப்புகள்லாம் இருக்குது. செலவுகள் எல்லாம் குறையும். பணியிடத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் முடிச்சு கொடுக்கும். கணவன் மனைவி உள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அமைதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முதலீடு செய்வதற்கான சாதகமான ஒரு காலகட்டம். இப்போது செய்யக்கூடிய முதலீடுகளால் கண்டிப்பாக எதிர்காலத்தில் நல்ல பலன் உண்டு. அப்போ மேஷம், மீனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக தனுசு தனுசு மேஷம், மீனம் இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி வந்து சாதகமாக இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருங்கிறத பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். ஸோ செவ்வாயினுடனே நல்லா இருந்துச்சு அப்படின்னா இப்போ சொன்ன பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இது பொது பலன்கள் தான். ஸோ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கிறத ஒரு ஒரு ஜாதகத்துக்குமே சுயஸ்தானத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்கோ அதை பொறுத்துத்தான் அது பலன் நடக்கும். புது பலன்களை வைத்துக்கொண்டு தயவு செய்து எதையும் தவக்கடின்னு வந்து எதையும் உள்ளே விழாதீங்க. கண்டிப்பாக அது போய் அதே பலத்தில் கொண்டு போய் சேர்த்துலாம். அதை அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்கள் நட்சத்திரத்துக்குள்ள சாதக நட்சத்திரத்தில் வளர்பிறையில் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். இது நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், ஜாதகங்கிறத விட உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்து கொண்டு இருந்தாலும், ஸோ அதுக்குண்டான சாதகமான அமைப்பை எப்படி கொண்டு வர்றதுங்கிறத உங்கள் ஜாதகம் முடிவு செய்யும். லக்னம் முடிவு செய்வார், சூரியன் முடிவு செய்வார், சந்திரன் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ஜாதகம் தெளிவாக பார்க்கணும், டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி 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 நல்லது எனக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.